ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ், வார்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங் மூலயமா பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசி மூன் கார்டு, ரிஷப ராசி ஹைரோஃபேண்ட், மிதுன ராசி செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ், கடக ராசி எம்பரர், சிம்ம ராசி குயின் ஆஃப் வான்ஸ், கன்னி ராசி டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், துலாம் ராசி கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ், விருச்சிக ராசி டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ், தனுசு ராசி பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸ், மகர ராசி கிங் ஆஃப் கப்ஸ், கும்ப ராசி கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ், மீன ராசி கிங் ஆஃப் வான்ஸ். 4 king, king of pentacles, king of cups, king of swords, king of wands. 4 kings வந்திருக்காங்க. ஓகே, இப்போ 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா மூன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். குழப்பங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். யாராவது வந்து சிலர் வந்து உங்ககிட்ட மறைச்சு வச்சிருக்கிற உண்மைகள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். நீங்களே அந்த உண்மைகளை வந்து வெளிப்படுத்துவீங்க, வெளியே கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். உங்களோட இன்ட்யூஷனை இன்னைக்கு நீங்க நம்புனீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நாள் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா ஹைரோஃபேன் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து நீங்க வந்து இந்த பழக்க வழக்கங்கள், பாரம்பரியம், உங்களோட ஃபேமிலி, அப்புறம் இந்த ஆன்மீகம் சம்பந்தமானது, அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பழங்கால பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப வேல்யூ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி ஒரு சீனியர் இல்லாட்டி ஒரு மூத்தவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு அறிவுரைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா செவன் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களை யாரோ வந்து ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட பிளான்ஸை வந்து நீங்கள் யார்கிட்டயுமே சொல்லாமல் சீக்ரெட்டாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து அகைன்ஸ்டாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, இன்னைக்கு வந்து சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் கூட இருக்கிற பலரால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் கூட இருந்தவங்களே உங்களுக்கு பண்ணின துரோகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அத்தாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கண்ட்ரோல் எல்லாமே இன்னைக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா, உங்களோட வார்த்தைக்கும் உங்களோட செயலுக்கும் வந்து எல்லார் மத்தியிலையும் மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அதை வந்து ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப்பாக நீங்கள் கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பவர், ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் மோட்ல இருப்பீங்க, ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களை பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு அட்ராக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட லீடர்ஷிப், அதுக்கப்புறம் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், இதால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம்னா டூ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? வேலை, குடும்பம், அதே மாதிரி மனசு, மைண்டு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேலன்சிங் இன்னைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். சில பேருக்கு வந்து இன்னைக்கு ஃபினான்ஷியல் ஜக்லிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து மணி, கரியர் அண்ட் ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ப்ராக்டிக்கலாக ஒரு முடிவு வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு எடுப்பீங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இன்னைக்கு ஒரு நல்ல சந்தோஷம் இருக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதே மாதிரி லாங் டேர்ம் சக்ஸஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொடக்கமாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி வீட்லேயும் ஒரு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிலேட்டிவ்ஸ் மத்தியிலையும் உங்களுக்கு இன்னைக்கு குட் நியூஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு கியூரியாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க, கற்றுப்பீங்க, யாரையாவது நல்லா அப்சர்வ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஆனால் வந்து எந்த காசிப்லையும் இன்னைக்கு நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களை சந்திக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு சாஃப்டான ஒரு கான்வர்சேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து தெளிவாக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? லாஜிக்கான அப்ரோச் தான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை பேசுவீங்க, ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக சொல்லணும். ஹார்ஷாக நீங்கள் சொன்னாலாம் வந்து அது பிரச்சனையாகும். ஸோ சாஃப்டாக சொல்லணும், வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீனராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, லீடர்ஷிப், போல்ட்னஸ், இது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து நீங்கள் தைரியமாக அடி எடுத்து வைப்பீங்க, ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட விஷனுக்கு வந்து உங்கள் ஃபேமிலிலேயோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ் நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்களோ அவங்க வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.